உதயநிதியோட பையன் இன்பநிதியை இப்ப தளபதி தொண்டர்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, இன்பநிதி சிக்குனது எதனால அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி இன்னைக்கு நடந்து முடிஞ்சது. இந்த போட்டியை தொடங்கி வைக்கிறதுக்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேத்து நைட்டே சென்னையில இருந்து விமானம் மூலமா மதுரைக்கு வந்துட்டாரு. உதயநிதி கூட இன்பநிதியும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பாக்குறதுக்காக வந்திருந்தாரு. சோ இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வச்சாரு. அப்போ அங்கிருந்த அமைச்சர்கள், கலெக்டர்கள் அப்படின்னு எல்லாருமே உதயநிதிக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு இன்பநிதிக்கும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்பநிதிக்கு முன் வரிசையில அமைச்சர்களுக்கு பக்கத்துல சேர் போட்டு உட்கார வச்சாங்க. இன்பநிதிக்கு பின்னாடி ஒரு முக்கியமான நபர் நின்னுகிட்டு இருந்தாரு. யாரு அப்படின்னா, ஜல்லிக்கட்டுக்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் சொந்த பணத்துல சட்ட போராட்டம் நடத்தி இந்த வழக்குல வெற்றி தீர்ப்பு வாங்கிட்டு வந்த ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் ராஜசேகர் இன்பநிதிக்கு பின்னாடி நின்னுகிட்டு இருந்தாரு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை வேடிக்கை பார்க்க வந்த இன்பநிதி உட்கார்ந்து இருந்து இவரு நின்னதை யாராலையுமே ஏத்துக்க முடியல. அவரோட வயசுக்கு மரியாதை கொடுத்திருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா அவர் ஜல்லிக்கட்டுக்காக செஞ்ச போராட்டங்களுக்கு மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கணும். ஆனா இது எதுவுமே அங்க நடக்கல. சோ இது மன்னர் ஆட்சியா மக்கள் ஆட்சியா அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் இப்போ சமூக வலைதள பக்கங்கள்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய அளவுல இந்த விஷயத்தை சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.